Anjaneyar 108 போற்றிகள். ஓம் அனுமனே போற்றி. ஓம் அஞ்சனை புதல்வனே போற்றி. ஓம் அறக்காவலனே போற்றி. ஓம் அவதார புருஷனே போற்றி. ஓம் அறிஞனே போற்றி. ஓம் அடக்க வடிவே போற்றி. ஓம் அதிகாலை பிறந்தவனே போற்றி. ஓம் அசோகவனமெரித்தவனே போற்றி. ஓம் அர்ஜுனன் கொடியானவனே போற்றி. ஓம் அமாவாசையில் பிறந்தவனே போற்றி. ஓம் ஆனந்த வடிவனே போற்றி. ஓம் ஆரோக்கியம் அளிப்பவனே போற்றி. ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி. ஓம் இகபர சுகமளிப்பவனே போற்றி. ஓம் இசை ஞானியே போற்றி. ஓம் இறை வடிவே போற்றி. ஓம் ஒப்பிலானே போற்றி. ஓம் ஓங்கி வளர்ந்தோனே போற்றி. ஓம் கதாயுதனே போற்றி. ஓம் கலக்கம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் களங்கமிலானே போற்றி. ஓம் கர்மயோகியே போற்றி. ஓம் கட்டறுப்பவனே போற்றி. ஓம் கம்பத்தருள்வோனே போற்றி. ஓம் கடல் தாவியவனே போற்றி. ஓம் கரை சேர்ப்பவனே போற்றி. ஓம் கீதாபாஷ்யனே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் கூப்பிய கரனே போற்றி. ஓம் குறுகி நீண்டோனே போற்றி. ஓம் குண்டக்ரியராகனே போற்றி. ஓம் கௌண்டின்ய கோத்திரனே போற்றி. ஓம் சிரஞ்சீவி கொணர்ந்தவனே போற்றி. ஓம் சலியாவரமருள்வோனே போற்றி. ஓம் சிவபக்தனே போற்றி. ஓம் சிரஞ்சீவியே போற்றி. ஓம் சிந்தூரம் ஏற்பவனே போற்றி. ஓம் சீதாராம சேவகனே போற்றி. ஓம் சூரனே போற்றி. ஓம் சுக்ரீவ காவலனே போற்றி. ஓம் சொல்நயனே போற்றி. ஓம் சூரிய சீடனே போற்றி. ஓம் சோர்விலானே போற்றி. ஓம் சோகநாசகனே போற்றி. ஓம் தவயோகியே போற்றி. ஓம் தத்துவஞானியே போற்றி. ஓம் தயிரன்ன பிரியனே போற்றி. ஓம் துளசியில் மகிழ்வோனே போற்றி.
ஓம் தீதழிப்பவனே போற்றி. ஓம் தீயும் கடானே போற்றி. ஓம் நரஹரியானந்தரானவனே போற்றி. ஓம் நாரத கர்வபங்கனே போற்றி. ஓம் நொடித்தோள் வாழ்வே போற்றி. ஓம் பண்டிதனே போற்றி. ஓம் பஞ்சமுகனே போற்றி. ஓம் பக்தி வடிவனே போற்றி. ஓம் பக்த ரக்ஷகனே போற்றி. ஓம் பரதனை காத்தவனே போற்றி. ஓம் பக்த ராமதாசரானவனே போற்றி. ஓம் பருதியை பிடித்தவனே போற்றி. ஓம் பயமே அறியானே போற்றி. ஓம் பகையழிப்பவனே போற்றி. ஓம் பவழமல்லிப் பிரியனே போற்றி. ஓம் பிரம்மச்சாரியே போற்றி. ஓம் பீமசோதரனே போற்றி. ஓம் புலனை வென்றவனே போற்றி. ஓம் புகழ் சேர்ப்பவனே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் பொட்டிட மகிழ்வோனே போற்றி. ஓம் மதிமந்திரியே போற்றி. ஓம் மனோவேகனே போற்றி. ஓம் மாவீரனே போற்றி. ஓம் மாருதியே போற்றி. ஓம் மார்கழியில் பிறந்தவனே போற்றி. ஓம் மணம் கூட்டுவிப்பவனே போற்றி. ஓம் மூல நட்சத்திரனே போற்றி. ஓம் மூப்பிலானே போற்றி. ஓம் ராமதாசனே போற்றி. ஓம் ராமநாமதாசனே போற்றி. ஓம் ராமதூதனே போற்றி. ஓம் ராமசோதரனே போற்றி. ஓம் ராமநாம ஸ்மரணனே போற்றி. ஓம் ராமநாமத்திருப்போனே போற்றி. ஓம் ராமனை அணைத்தவனே போற்றி. ஓம் ராம ஜெயம் அறிவித்தவனே போற்றி. ஓம் ராமாயண நாயகனே போற்றி. ஓம் ராமாயண பிரியனே போற்றி. ஓம் ராகமூல புருஷனே போற்றி. ஓம் ருத்ரவடிவே போற்றி. ஓம் லக்ஷ்ய புருஷனே போற்றி. ஓம் லக்ஷ்மணனை காத்தவனே போற்றி. ஓம் லங்காதகனனே போற்றி. ஓம் லங்கிணியை வென்றவனே போற்றி. ஓம் வஜ்ரதேகனே போற்றி. ஓம் வாயுகுமாரனே போற்றி. ஓம் வடைமாலை பிரியனே போற்றி. ஓம் வணங்குவோர் வாழ்வே போற்றி. ஓம் விஷ்ணு ஸ்வரூபனே போற்றி. ஓம் விளையாடும் வானரனே போற்றி. ஓம் விஸ்வரூபனே போற்றி. ஓம் வியாசராஜர்க்கு அருளியவனே போற்றி. ஓம் வைராகியனே போற்றி. ஓம் வைகுண்டம் வெறுத்தவனே போற்றி. ஓம் வேதக்கடலே போற்றி. ஓம் வெண்ணையுண்டவனே போற்றி. ஓம் வெற்றிலை மாலை ஏற்பவனே போற்றி.
ஓம் வெற்றியளிப்பவனே போற்றி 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 போற்றி.